kanchipuram த்திலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் உக்கல் என்னும் கிராமத்திற்கு உள்ளே சென்றால் மடாவளம், குறையாத வளம் என்று பொருள். அங்கே உள்ளே சென்றால் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயம் ஆன்மீக அன்பர்களால் வணங்கி அம்மனின் அருளை பெற்று வருகிறார்கள் என்பது நாடறிந்த ஒன்றாகும். இந்த ஆலயத்தில் பல்வேறு விழாக்கள், பூஜைகள் வெகு சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது. இந்த பூஜைகள் அனைத்தையும் ஆலயத்தினுடைய சங்கர் குருஜி அவர்கள் வெகு சிறப்பான முறையிலே வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லி யாகம் வளர்த்தி செய்து வருகிறார்கள். அதன் மூலமாக பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நல்ல அருளை பெற்று செல்கிறார்கள், வருகிறார்கள் என்பதும் ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயம். இங்கே ஒரு அதிசயம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், சூரியனும் சந்திரனும் சேருகின்ற நாள் அமாவாசை. அதற்கு அடுத்த மூன்றாம் நாள் விண்ணிலே pirainilavu தோன்றும். இதை மூன்றாம் பிறை என்று சொல்லுவார்கள். இந்த pirainilavai சிவபெருமான், அன்னை பார்வதி தேவி, விநாயகப் பெருமான் மூவருமே தங்கள் திருமுடியிலே அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை பார்வதி என்று சொன்னால் அது அனைத்து பெண் தெய்வங்களையும் குறிக்கும் என்பது நம்முடைய பக்தர்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த pirainilavai காணுவது மாங்கல்ய பாக்கியம் கிடைக்காத பெண்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆன பெண்களுக்கு இந்த மாங்கல்ய பாக்கியம் வளரும். மேலும் அனைவருக்குமே நினைவு ஆற்றல் பெருகும், மனத்தெளிவு பெருகும், குழப்பங்கள் நீங்கும், தொழில் வளம் மேலும் மேலும் பெருகும், கோபம், காமம், மயக்கம் இவைகளெல்லாம் நீங்கி உண்மை, அன்பு, பக்தி என்கின்ற மூன்றும் வளரும். இந்த pirainilavu உக்கல் கிராமத்தில் மடாவாளம் அன்னை ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தில் வானில் தோன்றுகின்ற மூன்றாம் பிறை வானில் தோன்றுகின்ற அதே நாளில் அதே நேரத்தில் இங்கே அம்பாளின் திருநெற்றியிலே தோன்றுகிற நிகழ்வு இதுவரையில் உலகம் எங்கிலுமே காண முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்று மக்கள் பேசிக்கொள்கின்றார்கள். அந்த நிகழ்வை காண்பதற்கு ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் வந்து அம்மனுடைய அருளை பெற வேண்டும். அம்மன் அருளை பெறுக, அனைவரும் வருக வருக.